கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது ஒரு பெரிய உலர்ந்து போன எலும்புகள் இருந்த பள்ளத்தாக்கில் எசேக்கியேல் நிற்கிறார். அப்போ அவர் தீர்க்கதரிசனம் கர்த்தர் சொல்கிறாரு. அவர் கர்த்தர் சொல்ல சொல்லும்போது எசேக்கியேல் தீர்க்கதரிசனம் சொல்கிறாரு. சொல்லும்போது அந்த எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணையுது. ஒருத்த ஒரு உலர்ந்து போன எலும்புகள் கூட்டம்னா ஒரு தலை இங்கே இருக்கும், தலை எலும்பு இங்கே இருக்கும், கால் எலும்பு எங்கேயோ கிடக்கலாம். அந்த எலும்புகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ம மறுபடியும் அது நிற்கிது. அது மாம்சம் உண்டாக்குது. ஆவி கத்துக்குது சொல்லும்போது ஆவி ஆவி அந்த ஆவி பெற்று அது பெரிய சேனையாக நின்றுது வேதம் சொல்லுது. இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையில் அநேக பாவங்கள் உலர்ந்து போயிருக்கலாம். திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், பொருளாதார காரியங்களாக இருக்கலாம், சொந்த பந்தம், பொருளாதாரம், கல்வி, ஏதாவது என்னென்ன காரியம், வியாதியாக இருக்கலாம். எல்லாமே உலர்ந்து போய் இனி அவ்வளோதான், இனி இதுக்கு ஒரு ரட்சிப்பு கிடையாது. உலர்ந்து போன எலும்புகள் ஒரு ஆளாக உயிர் பெறுமா அப்படி கேட்டால் அதில் கர்த்தர் கேட்பார், இது உயிரடையுமான்னு எசேக்கியேல் கேட்கும்போது அவர் சொல்லுவார், நீரே அறிவு ஆண்டவரே சொல்லுவார். ஏன்னா ஒரு உல உலக ரீதியாக ஒரு உலர்ந்து போன எலும்புகள் உயிரடையுமானா முடியாது, கர்த்தரால் மாற்றமே முடியும். இந்த வேளையில் உங்கள் வாழ்க்கையிலுமே எந்த பாகங்களாவது உயிரில் உலர்ந்து போய் இருக்குமானால், நீங்கள் பொருளாதார காரியங்களாக இருக்கலாம், ஒவ்வொரு வியாதியாக இருக்கலாம், இனி அவ்வளோதான்ப்பா, இனி நீங்கள் டாக்டர்ப்பா, அப்படி இனி ஒரு ஜீவன் கஷ்டம் அப்படி ஏதாவது சொல்லிக்கலாம். இனி எனக்கு ஒரு ஆரோக்கியம் வருமா, எனக்கு ஒரு ஆரோக்கியம் வருமானா எனக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். இப்படி எல்லா ஒவ்வொரு காரியத்தில் உங்கள் வாழ்க்கையில் எதில் நீங்கள் வந்து உலர்ந்து போயிருந்தாலும், எந்த காரியத்தை உலர்ந்து போயிருந்தாலும், அன்னைக்கு உலர்ந்து போன பள்ளத்தாக்கில் இருந்த எலும்பை போல நம்மளுடைய நம்பிக்கை, விசுவாசம் எல்லாம் உலர்ந்து போயிருந்தாலும் இந்த வேளையில் நம்ம கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஏன்னா அன்னைக்கு உலர்ந்து போன எலும்புகளை உயிர் பெற்று வைத்த அதே தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் இருக்க ஒரு ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கை உயிர்ப்பிப்பார். உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்தில் உலர்ந்து போயிருக்கீங்களோ அதை மறுபடி உல ஆவி பெற்று அந்த உலர்ந்து போன எலும்பு உயிர் பெற்று ஒரு சேனையாக மாற்றுவார். அது எந்த காரியமாக இருந்தாலும் உங்கள் ஒவ்வொரு உறுப்புகளில் வியாதிகளை கஷ்டப்பட்டுருக்கீங்களா, ஒவ்வொரு உறுப்புகளும் தேவன் தொடுவார். எல்லாம் உயிர் பெறும், எல்லாம் பலப்படும். உங்கள் வேலைகளை பலன் தரும், எல்லாவற்றிலுமே தரும். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை உலர்ந்து போயிருக்கா மறுபடியும் உயிர் பெற்று மறுபடியும் சே சேனையாக மாட்டுவார். நம்ம செய்ய வேண்டிய கர்த்தரோட பாதத்தில் அமருவோம், அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அமருவோம். கண்டிப்பாக உங்களை கைவிடவே மாட்டார். அன்னைக்கு அன்னைக்கு எசேக்கியேல் மூலம் உயிர்ப்பித்த தேவன் நம்ம தான் ஆராதிக்கிறோம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு செய்தி தருவார், ஒரு உயிர் பெற கிருபை செய்வார். இந்த பூமியில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவாங்க. இது உங்களை பார்க்குற ஜனங்கள்லாம் இவங்க வாழ்க்கை உலர்ந்து போயிருந்துச்சு, மறுபடியும் உயிர் பெற்று வச்சது. அப்போ இவங்க ஆராதிக்க தேவன் மெய்யான தேவன், உங்கள் மூலம் தேவனை மகிமைக்கின்ற ஒரு சாட்சிகளை பாத்திரமா சாட்சியாக மாட்டுவார். உங்களை பாத்திரமாக பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். எல்லாவற்றிலும் தேவ பூமியை சாட்சி தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.